ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க விட்டஜித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நியாயமிடந்திருப்பாவை டாரைந்தும் நீ விரத்ததை இருதிங்கப்பா மாலையாய புகழ் நூறுடன் நாற்பத்து மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய்நீயே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஒவ்வொரு பாசுரத்தில் ஒவ்வொரு விதமாக எம்பெருமானை நாம் அனுபவித்து கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த ரீதியிலே இந்த பாசுரத்தில் எம்பெருமானை உடைய கடாட்சம் கிடைப்பதற்காக சங்கிடுவான் போத்தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறா. இந்த பாசுரம் ungal puzhakkadai தோட்டத்து வாவியுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதாவது உங்கள் அப்படின்னு சொல்லச்சு நிறைய விஷயத்தை இங்கே எடுக்கிறா. என்ன ungal puzhakkadai அப்படின்னா நம்ம ஆற்றுல இருக்கக்கூடியதான தோட்டம், அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடியதான நடவாவி, அதை வாவி கிணறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அப்படி என்னுடைய கிராமம் சுக்கிராமம் villiyampakkam ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் எங்கள் முன்னோர் அவர் தான் பிரதிஷ்டை பண்ணார் சீனிவாச பெருமாளை. அவர் ஒரு கிணறு தோண்டி அந்த இதில் தங்கள் தன்னுடைய ஞான வைராக்கிய அனுஷ்டானங்களெல்லாம் பண்ணியிருந்தார். அதுவும் இல்லாமல் அந்த பெருமாளை கேத்தாண்டிப்பட்டி சுவாமி, டெங்கினிகோட்டை சுவாமி, கோழியாளம் சுவாமி அப்படின்னு மூணு எதிகளும் வந்து அந்த பெருமாளை மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அவளுக்கோசரம் அந்த கிணறை நடவாவியாக மாற்றி அவள் இறங்கி உள்ளுக்குள்ளே ஸ்நானம் பண்ணி அவள் தங்களுடைய அனுஷ்டானங்களை பண்ணணும். ஒரு பக்கம் பெருமாளுக்கு உண்டான ஏழை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பெற ஒரு இடமும், என்னோட பக்கம் அவளுடைய நித்திகர்ம அனுஷ்டானங்களை ஊர்தோபன்றம் தரிச்சுக்கிறது, அனுஷ்டானங்கள் பண்ணுறதுன்னு ஒரு இடமும், ஆக ரெண்டு இடமும் ஏற்படுத்தி அந்த கிணத்து உள்ளுக்குள்ளேயே வச்சு வாவியுள் இல்லை ungal puzhakkadai தோட்டத்துவாய் அடியனுக்கு சொல்லணும்னு தோணித்து இல்லை சுக்ராமம் சுக்ராமே பூஜ்யத்தே அப்படின்னு மேலே சொல்லலை. அதனால் இந்த தோ ungal puzhakkadai தோட்டத்து வாவியுள் மேற்கொண்டு அங்கேயே கொத்திமங்கலம் சுவாமின்னும் villiyampakkam சுவாமி இன்னும் ரெண்டு மகான்கள். ஆக ஏற்படுத்தினவரும் பெரிய மகான் திருமலை திருமலை நல்லான் சக்கரவர்த்தி வம்சத்தை சேர்ந்தவர் அவர். அவர் தான் திருமலையிலேருந்து எழுந்தருளி வேதத்துக்கு விரோதமாக யாரெல்லாம் இருந்தாலோ அவாளெல்லாம் வாதத்தில் ஜெயித்து அந்த இடத்துல ஏற்கனவே இருந்த சிவனுடைய சன்னதியையும் புனருத்தாரணம் பண்ணி இவரும் தன்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடியதான சீனிவாசனையும் அங்கே பிரதிஷ்டை பண்ணி அவர் அங்கே இருந்த எழுந்தருளி இருந்தார். அதுவும் இல்லாமல் மேற்கொண்டு நான்கு மகான்கள் இல்லாத தௌஹித்ரால்னு சொல்லக்கூடிய தாத்தாச்ச ஷடபஷ்ண கோத்திரத்தில் வந்திருந்த villiyampakkam சுவாமியும் அங்கே பிரகாசமாக பிரசித்தராக எழுந்தருளிந்து அந்த உங்கள் தோட்டத்தோ தோட்டத்து வாவியுள் அப்படின்னா நம்மாத்து தோட்டத்து வாவியில் என்ன நடக்கிறது அப்படின்றதுக்கோசரம் இந்த கதையை அடியனுடைய ஜென்ம பூமியில் நடந்த விற்த்தாந்தத்தை அடியன். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன கதிரவன் கடைகளில் முளைத்தனன் அப்படின்ட்டு இதெல்லாம் சொல்லின்னு வரச்சே இங்கே ungal puzhakkadai தோட்டத்து வாவியுள் அப்படின்னாளா. என்ன ஆச்சு அப்படின்னாளா, செங்கல் நீர் வாழ் நெகிழ்ந்து ஆம்பல் கூமினகான் அப்படின்னாளா. என்ன அப்படின்னா இந்த செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து அப்படின்ற ஒரு இதுக்கு ஞானம் புஷ்பம் க்ஷமா புஷ்பம் புஷ்பம் இந்திரிய நிகிரகா என்றதான இந்த ஆத்ம குணங்கள்லாம் என்ன மலர்ந்ததாம். சம்சாரம் என்கிறதான இந்த இது இருக்குது, அது வந்து ராத்திரியில் விகாசம் பெறும். அது இந்த செங்கழுநீர் புஷ்பம் எழுந்ததுனால ஞான ஆத்ம குணங்கள் ஏற்பட்டதுனால ஆம்பல்வாய் கூம்பினகான் இந்த இந்திரிய தோஷங்களெல்லாம் மறைந்து அவளுக்கு நல்ல சத்துவகுணம் ஏற்பட்டதுன்னு இங்கே எடுத்து பெரியவா சொல்கிறா. செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து, செங்கழுநீர்னு ஒரு புஷ்பம், ஆம்பல்னு ஒரு புஷ்பம். அதில் ஒன்று சந்திரனுக்கோசரம் மலர்றது, ஒன்று சூரியனுக்கோசரம் மலர்றது. சூரியனுக்கோசரம் மலர்றதான செங்கழுநீர் புஷ்பம் சூரியன் வந்துட்டான், அதனால் இதை சொன்னாளா. இங்கே புள்ளின் வாய் பிளந்திட்டாய் பொறுகரியின் கொம்புசித்தாய் கள்ளவரக்கியை மூக்கொடு காதலியை தலை உண்டாய் அள்ளி நீ வெண்ணை விழுங்க அஞ்சாதடியே நடித்தேன் தெள்ளிய நீரில் எழுந்த செங்கல் நீர் பூச்சூட்டவாராய் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமானுக்கு செங்கல் நீர் புஷ்பத்தை சூட்டினாளாம். அதுக்கு மேலே செங்கல் குடை கூறல் வெண்பல் தவத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா.
செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர்ன்றதுக்கு தமஹா பிரசுரம் அப்படின்னா அவர் திருமலை நம்பி சாய்க்கிறார். சர்வ நிஷ்டரான சன்னியாசிகளை தான் இந்த செங்கல் பொடி கூரை அப்படின்னு சொல்லிட்டு அவ உடுத்தின்னு இருக்கிறவா அவ தான் அப்படின்னு சொன்னாளா. எம்பார் சாதிச்சாரா? இல்லை இல்லை, தாமச பிரதிக பிரகிருதிகள் இருக்கா இல்லையா, அவளை தான் இந்த இது சொல்கிறது. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர்னா அவளுடைய பல்லுகள்லாம் பளபள பளபளான்னு இருந்துதான். ஏண்டா பளபளான்னு இருந்ததுன்னா, இப்போ நிறைய வஸ்து இந்த பல்லை நோண்டுறதுக்கோசரம் வந்துடுது. அன்னைக்கு அவளுக்கு அந்த விசாரமே கிடையாதான். அதெல்லாம் என்னன்னா, எம்பெருமானுக்கு எதெல்லாம் நிவேதனம் செய்யலாமோ அதை மட்டும் நிவேதனம் பண்ணி அதை மட்டுமே அவ சத்துவகுணமாக இருக்கக்கூடிய பதார்த்தங்களை மட்டும் அவ சாட்டாளாம். நான் நரகனை நரகநாசனை நாவில் கொண்டழையாத மானிட சாதியர் பருகும் நீரும் உடுக்கும் கூரையும் பாவம் செய்தனதாங்கொலோ அப்படின்றாளாம். என்னடா அப்படின்னா, இவாள்லாம் இருக்காளே எல்லாமே எம்பெருமானுக்கு சமர்ப்பிச்சதைத்தான் இவாள்லாம் உபயோகப்படுத்துவா. அப்படி எம்பெருமானுக்கு அதெல்லாம் சமர்ப்பிக்கலைன்னா அந்த தீர்த்தமோ இல்லை கூரையோ இல்லை மற்றும் உள்ள ப பதார்த்தங்கள்லாம் அது வந்து பாவம் செஞ்சதாக ஆழ்வார் இங்க சாய்க்கிறார். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போத்தந்தார். தங்கள் அப்படின்னு வரைச்சே திருக்கோவில்னு சொல்றா. என்னன்னா, தங்கள் இல் திரு இல் கோ இல், இது மூணும் மூணு விதமான மந்திரமா. அஷ்டாட்சரம், துவயம், சர்மஸ்லோகம் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கிறவா எப்படி வித்வான்கள்லாம் நாடெங்கிலும் பிரகாசமாக இருக்கிறாளோ அதே மாதிரி சங்கிடுவான் போத்தந்தார் அந்த சங்கினுடைய சப்தம் மாதிரி இவாளுடைய நாமங்களும் பிரகாசமாக இருக்குது. எங்கிடுவான் போத்தந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் அப்படின்னாளா. தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை பஞ்சமத்து பொங்கி வீழ போராளும் சிலையதனால் பொருகணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தாராளும் வரை மார்பன் தன்சேரை எம்பெருமான் மும்பராளும் பேராளின் பேரோதும் பெரியோரை ஒருகாலும் பிரிகிலேன் அப்படின்னாளா. என்னன்னா ஆழ்வார் சொல்றார், பெரியோர்களெல்லாம் நான் பிரியாத அவர்களுடைய அடிக்கீழே நான் இருப்பேன் அப்படின்னு நீ சொன்னிய, எங்களெல்லாம் முன்னாடி எழுப்புறேன்னு. ஆனால் நீ பாட்டுக்கு வாய் தான் உனக்கே தவிர வேற இதில் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் அப்படின்னாலாம். நங்காய்ன்னு போன ஒரு பாசுரத்தில் பார்க்கச்சே ஸ்ரீதாமனுடைய தங்கதான் இங்கே வந்து நங்காய் அப்படின்னு எடுத்துண்டு நானாதாய் நா உடையாய், உனக்கு வந்து வெக்கமில்லையா, நாம் சொல்லிட்டோமேன்ற ஒரு கூச்சம் கூட உனக்கு இல்லையே. கேட்டார் பிணிக்கும் தகையவாய்க்கும் கே கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். சொன்னால் சொன்னபடி இருக்கணுமா, இல்லைன்னா வாயே தரக்கூடாது, பேசாமல் இருந்துட்டு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போயிடணும் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை இங்கே நானாதாய் நா உடையாய் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் எப்போ பார்த்தாலும் என்னையே தூ சொல்லுங்க, நான் இப்போ தான் எல்லா காரியத்தையும் முடிச்சுன்னு வந்து படுத்துட்டேன், தூங்க கூட இல்லை, அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து எழுப்பினா நான் என்ன பண்ணுறது, இப்போ என்ன வந்து பண்ண போகிறேன் நான் அப்படின்னா, இல்லை இல்லை சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் இல்லை மாறி போச்சா, எங்களை முன்னமே எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நா உடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் அப்படின்னாலா. இங்கே வச்ச அந்த காலம் எந்த காலத்திலையும் அந்தந்த காலத்தில் அதை தான் நாம் செய்யணும். படிக்க வேண்டிய காலத்தில் படிக்கணும், பணம் சம்பாதிக்க வேண்டிய காலத்தில் பணம் சம்பாதிக்கணும், சுகமாக இருக்க வேண்டிய காலத்தில் சுகமாக இருக்கணும். ஆனால் நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், படிக்கிற காலத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் படித்து வேலை தேட வேண்டிய காலத்தில் வேலை தேடாத அடுத்த டயத்தில் வேலை தேடி அதுக்கப்புறம் கல்யாணம் விவாகம் இப்படி குழந்தை குட்டிகள் போய் ரிட்டையர்டாகி எண்பது வயசுக்கும் இன்னும் என்ன ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆகலைன்ட்டு இன்னும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கும். அப்போ வரைச்ச காலங்களை அது அந்த இது இந்த லௌகீக காலம். ஆனால் இங்கே காலம்னு சொல்ல வரைச்சே அபிகமனம், அதாவது கார்த்தால எழுந்துக்கணும், ஸ்நானம் பண்ணணும், எம்பெருமானுக்கு திருவாராதனம் அபிகமனம்லாம் பண்ணணும், உபாதானம் பண்ணணும், இஜ்ஜி சுவாத்தியாயம் பண்ணணும், யா யோகம் பண்ணணும். ஆக இந்த காலங்களை தான் இங்கே சொல்கிறா. இந்த காலங்கள்லாம் போயின்னு இருக்குதே, நீ பாட்டுக்கு தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையை கண்ணானை பாடு அப்படின்னு இந்த பாசுரத்தில் நமக்கு பங்கைய கண்ணானை புண்டரீகாட்சனை இங்கே இது பண்ணுறா. என்னடா அப்படின்னா இங்கே கம்பர் எடுக்கிறார், சங்கு சக்கர குறிகள் தடக்கையன், எம்பெருமானுடைய இதில் அந்த சக்கர சங்கு சக்கரங்களுடைய இது அடையாளங்கள் இருந்துதான். அதுவும் இல்லாத பாஞ்சராத்திர ஆகமத்தில் எம்பெருமானுடைய இதை வர்ணிக்கச்சே சங்க சக்கர கதாபானே கதா கதா பத்ம வனமாலா விராஜிதா சீவத்சஹார கேயூர நூபராதி விபூஷிதா. எம்பெருமானுக்கு உண்டான அந்த ஆபரணங்களில் இந்த சங்கு சக்கரமும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாளா. அதுவும் இல்லாத நம்மாழ்வார் சாதிக்கிறார், நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரா சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனாய் கூறார் ஆழிவன் செங்கேந்தி குடியேன் பால் வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே.
அப்படின்னு இங்கே கூறார் ஆழிவன் சங்கேந்தின்னு இங்கே இவர் எடுக்கிறார். அதுவும் இல்லாமல் இந்த பவுண்டரீக வாசுதேவன் ஒருத்தன் அவன் வந்து கிருஷ்ணனுக்கு அணுக்கமாக இருந்தானா. கிருஷ்ணன் என்னெல்லாம் பண்ணானோ அதையும் அவன் பண்ணிகிட்டே இருந்தானா. கிருஷ்ணன் கருட வாகனத்தில் போனால் எனக்கும் ஒரு கருட வாகனம் வேணும்னு அவன் வந்து அன்றைக்கே எலக்ட்ரானிக் சிஸ்டத்தை வச்சுட்டு என்ன கருடனை மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டு டிங்குன்னு பறந்து போனானான். அந்த அந்த மாதிரி போகச்சே எம்பெருமான் அந்த சக்கராயுதம் என்ன பண்ணித்தான், எம்பெருமான் பிரயோகித்து அவனுக்கு மோட்சத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறார். அதுவும் இல்லாத தடக்கையன்னு சொல்லச்சே இந்த சிலப்பதிகாரத்தில் பகையணங்காழியும் பால் வெண் சங்கமும் தகை பெரு தாமரை கையேந்தி அப்படின்னு எம்பெருமானை பற்றி அங்கே வர்ணனை கொடுக்கச்சே பகையணங்காழியும் ஆழி பால் வெண் சங்கமும் என்ன தகை பெரு தாமரை கையேந்தி, அந்த தாமரை கையினான் இருக்கானே அவன் ரெண்டுத்தையும் ஏந்தி இருக்கான் அப்படின்னு சொன்னான். சங்க சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை அப்படின்னாலா. இந்த திருப்பியும் பாஞ்சராத்திர ஆகமத்தில் ஜிதந்தே புண்டரீகாட்ச எம்பெருமான முதல்ல எழுப்பச்சேவே ஜிதந்தே ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரங்கள் இருக்குது. அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி தான் எம்பெருமானை எழுப்புறதாக பெரியோர்களுடைய நடைமுறை. ஜிதந்தே புண்டரீகாட்ச நமஸ்தே விஸ்வபாவனா நமஸ்தே திருஷிகேஷ மகாபுருஷ பூர்வஜா அப்படின்னு சொல்லிட்டு பங்கைய கண்ணானை மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற நெய்த்தல நீல நிறத்து சிறு பிள்ளை நெய்த்தலம் நேவியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கணங்குழையீர் வந்து காணீரே. எப்படிடா இவனுக்கு பங்கைய கண்ணன் வந்துன்னா இந்த மைத்தடங்கண்ணி யசோதை, அதனால இங்க வந்துதான். அங்கை முதல் பாசுரத்திலேயே கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் ஏறாந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் சொல்லச்சே, அப்ப அவளுடைய குழந்தை தானே, அதனால இவனுக்கு வந்து பங்கைய கண்ணன் என்று இவனுக்கு இருந்துதான். அதுவும் இல்லாம இந்த பங்கைய கண்ணானை பாடுவதற்கு நீ எழுந்தே வரவில்லையே என்று சொல்லி அவளை கூப்பிட்றா. பங்கைய கண்ணானை பாட வேண்டும் சொன்னாளா. சரி, இந்த பாசுரத்தில் என்ன, அதாவது இது கேள்வி பதிலாகத்தான் இந்த பாசுரங்கள். இவா வெளில இருக்கிறவா ஒன்று சொல்ல, உள்ளூர் இருக்கிறவா ஒன்று கேட்க, கேள்வி பதிலாகத்தான் இது அமைஞ்சிருக்குது. இந்த பாசுரத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ungal puzhakkadai அப்படின்ற இது வந்து அனுமானமா என்ன. அதுக்கப்புறம் வெண்பல் தவத்தவர் சங்கிடுவான் போத்தந்தார். அந்த தவத்தவர் போகின்றார்னு வந்து பிரத்யக்ஷமாக இருக்குதான். அதில் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது வந்து ஆப்த வச்சனமாகிற சாஸ்திர பிரமாணமாக, சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பிரமாணங்கள்லாம் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் நமக்கு வந்து சில விஷயங்களை நமக்கு எடுத்து காமிக்கிறார். நாமளும் மங்கைய கண்ணானை பாடுவதற்காக கூடியிருந்து அவனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சொல்லி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.